Hi everyone, welcome to Sathya Super Samayal YouTube channel. கேரளாவில் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்க லேடிஸோட ஹேரெல்லாம் வந்து ரொம்ப திக்காகவும் நீளமாகவும் இருக்கும். ஸோ அவங்க யூஸ் பண்ணுற ஹேர் ஆயில் தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் வந்து ஒரு 4 கொத்து கருவேப்பிலை எடுத்துக்கோங்க. அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தொடச்சி வச்சுக்கோங்க. அதில் வந்து ஈரப்பதம் இல்லாத மாதிரி. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 1.5 ஸ்பூன் வெந்தயம் எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்த ஸ்டெப் பார்த்தீங்கன்னா ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் நம்ம வாஷ் பண்ணி தொடச்சி வச்சுருக்க கருவேப்பிலை அண்ட் வெந்தயம் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இதில் வந்து தண்ணி எதுவுமே ஆட் பண்ணாமல் ட்ரையாக அரைச்சிக்கோங்க. நைஸ் பவுடராலாம் இது வர தேவையில்லை, கரகரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நீங்கள் அரைச்ச பேஸ்ட் வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ இந்த ஹேர் ஆயில் பண்ணுறதுக்கான லாஸ்ட் ஸ்டெப் என்னன்னு சொல்லி நம்ம பார்த்துடலாம். அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாய் வச்சுக்கோங்க. இந்த கடாயில் வந்து இப்போ நான் தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா நான் 100 ml எண்ணெய் ஊற்றிருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ குவான்டிட்டி எண்ணெய் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த ஆயிலில் நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட், அதாவது கருவேப்பிலை அண்ட் வெந்தயம் ட்ரையாக நம்ம வந்து அரைச்சோம் இல்லையா, அந்த பேஸ்ட்டை வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இந்த பேஸ்ட் ஆட் பண்ணக்கப்புறமா ஸ்டார்டிங் கொஞ்சம் நேரம் மட்டும் ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு அதுக்கப்புறம் ஃபுல்லாகவே சிம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அந்த கருவேப்பிலை, வெந்தயம் அதோட எசன்ஸ் எல்லாமே அந்த ஆயிலில் நம்மளுக்கு இறங்கணும். ஸோ கேரளாவில் வந்து இந்த ஹேர் ஆயில் தான் யூஸ் பண்ணுவாங்க. இது வந்து ஹோம்மேட், ஈஸியாக நம்ம பண்ணிடலாம். இன்க்ரீடியன்ட்ஸ் ரொம்ப கம்மி. நம்ம நேச்சுரல் இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சு பண்ணுறனால இதோட இஃபெக்ட் வந்து ரொம்பவே நல்லா இருக்கும். ஹேர் வந்து நல்லா லாங்காகவும் திக்காகவும் நம்மளுக்கு வளரும். இது நல்லா மிக்ஸ் பண்ணக்கப்புறமா இந்த ஆயிலை வந்து கொதிக்க விட்டுருங்க. மொத்தமாக ஒரு 10 மினிட்ஸ் நம்மளுக்கு இது கொதிச்சா போதும். இப்போ பார்த்தீங்கன்னா 10 மினிட்ஸ் வந்து நல்லா இந்த ஆயில் வந்து குக் ஆகிடுச்சு. கருவேப்பிலையும் வெந்தயமும் அரைச்சி போட்டு அந்த பேஸ்ட் பார்த்திங்கன்னா நல்லா குக் ஆகி அந்த சூடான எண்ணெயில் வந்துட்டு அதோட எசன்ஸ் எல்லாமே போயிருக்கும். இந்த ஸ்டேஜில் வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற விட்டுருங்க. கொஞ்சம் நேரம் அது நல்லா ஆறுனக்கப்புறமா ஒரு வடிகட்டி யூஸ் பண்ணிவிட்டு இந்த எண்ணெயை நம்ம ஃபில்டர் பண்ணிக்கலாம். நம்ம ஃபில்டர் பண்ணிட்டோம்னா எந்த ஒரு பார்ட்டிகல்ஸுமே இருக்காது, வெறும் ஆயில் மட்டும்தான் நம்மளுக்கு கிடைக்கும். ஸோ that நம்ம ஹேரில் அப்ளை பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஒரு ஸ்பூன் யூஸ் பண்ணி நல்லா ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எல்லா எண்ணெயுமே வந்துடும். நீங்கள் நார்மல் தேங்காய் எண்ணெய்க்கு பதிலாக இந்த ஹேர் ஆயில் யூஸ் பண்ணலாம். வாரத்துக்கு 3 நாள் வந்து நீங்கள் இது யூஸ் பண்ணலாம். இதோட ரிசல்ட்ஸ் வந்து உங்களால் கண்டிப்பாக பார்க்க முடியும். நேச்சுரலாகவே நம்ம ஹேரை வந்து நம்ம நல்லா லாங்காகவும் திக்காகவும் வச்சுக்கலாம். இந்த ஹோம் மேடு ஹேர் ஆயிலை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். யாருக்கு இந்த வீடியோ வேணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய வீடியோஸ்க்காக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.